அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தேசிய செயலாளராக என்னை காங்கிரசினுடைய அகில இந்திய தலைவர் மாண்புமிகு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் நியமித்துள்ளார்கள். இந்த நேரத்திலே மாண்புமிகு காங்கிரஸ் தலைவர் அவர்களுக்கும் அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும் எங்களை எல்லாம் வழிநடத்துகின்ற வருங்கால பாரத பிரதமர், இன்றைய எதிர்க்கட்சியினுடைய தலைவர், இளைஞர்களுடைய விடிவெள்ளி, நாட்டிலே அன்பை விதைக்கின்ற நேரு காந்தி குடும்ப குடும்பத்தினுடைய வாரிசு ராகுல் என்பது பெயரல்ல, இந்த தேசத்தின் உயிர் மூச்சாகும் என்கின்ற எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும், இந்திரா காந்தியினுடைய மறு உருவமாக இருக்கும் இளம் தலைவி பிரியங்கா காந்தி அவர்களுக்கும், எங்களுடைய காங்கிரஸ் கட்டமைப்பை மிகவும் வலுவான ஒரு இயக்கமாக அமைப்பு பொதுச் செயலாளர் மேன்மை தங்கிய கே சி வேணுகோபால்ஜி அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இருபத்தி ஏழு ஆண்டு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலே ஆரம்பிச்சு இன்று வரை காங்கிரசிலே மாணவர் பருவத்திலே ஆரம்பித்து அகில இந்திய செயலாளர் மாணவர் காங்கிரசிலே பதவி உயர்வு பெற்று இன்று கொங்கு மண்டலத்திலிருந்து அகில இந்திய செயலாளர்களாக அறுபத்தி நாலு பேர்களிலே இந்த பகுதியிலே இருந்து ஒரு பெரிய வாய்ப்பாக கொங்கு மண்டலத்திலே இருந்து ஒரு மாவட்ட தலைவருக்கு இந்தியாவிலேயே அறுபத்தி நாலு பேர்ல மாவட்ட தலைவரிலிருந்து ஒரு வாய்ப்பாக கொடுத்திருக்கிறார்கள். என்னுடைய பணியானது கர்நாடக மாநிலத்திலே காங்கிரஸ் கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும். கர்நாடகத்திலே காங்கிரஸ் ஆட்சி நடைபெறுகின்றது. இந்த நேரத்திலே நான் அகில இந்திய தலைமைக்கும் தலைவர் ராகுல் காந்திக்கும் நன்றி பாராட்ட கடமைப்பட்டுள்ளது என்னவென்றால், ஒரு ஆளும் கட்சியிலே என் மேல் எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தால் காங்கிரஸ் ஆளுகின்ற ஒரு வலுமா வலுவான தென் மாநிலத்திலே எனக்கு பொறுப்பாளராக பணியாற்ற வாய்ப்பு கொடுத்திருப்பார். இந்த நேரத்திலே என் மேல் வைத்திருந்த நம்பிக்கைக்கு இரட்டிப்பாக என்னுடைய பணி இருக்கும். மாணவர் பருவத்திலே இருந்து அமைப்பு ரீதியாக மேன் ஆஃப் ஆர்கனைசேஷன் என்று சொல்லக்கூடிய கட்சியிலே என்னை அந்த பாவத்தில் தான் அகில இந்திய தலைமை பார்க்கின்றது. காங்கிரசிலே மாவட்ட தலைவர், வட்டாரத்திலே பொறுப்பு, இளைஞர் காங்கிரசிலே பொறுப்பு, பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு தொடர்ந்து சட்டமன்ற தேர்தலிலே சொற்ப வாக்குகளிலே திருப்பூர் மாவட்டத்திலே வாய்ப்பை இழந்தாலும் காங்கிரஸில் இருப்பதே பெருமை, காங்கிரஸை வளர்ப்பதே கடமை என்ற கொள்கை முழக்கத்துடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். என்னுடைய பணி கர்நாடக மாநிலத்திலே ஓங்கி ஒலிக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த பகுதியிலே கொங்கு மண்டலத்திலே கிராமம் கிராமமாக சென்று காங்கிரஸ் பேரியக்கத்தை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்வோம் என்பதையும், எங்கள் தலைவருடைய இன்றைய கோரிக்கையாக ஜாதிவாதி கர ஜாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு நடத்தும் வரை காங்கிரஸில் ஓய்வில்லை, உறக்கமில்லை என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இது சாமானியர்களுக்கான அரசாக இல்லை, நான்கு கார்பரேட்டுகளுக்கான அரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்த என்னுடைய அனைத்து பணிகளும் எங்களுடைய சகோதரர்களோட துணையோடு, எங்களுடைய மாநில செயலாளர்களோட துணையோடு இந்த பகுதியிலே வலுப்பெறச் செய்வேன் என்று உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் மூலியமா தான் எங்களுக்கு அது நல்ல விடை வேணும். அமெரிக்கால போய் எங்க தலைவர் என்ன பேசினாரு? இந்த நாட்டுல ஒரு மனுஷன் என்ன மாதிரி நல்ல துணி போட முடியுமா, நல்ல உணவு அருந்த முடியுமா அப்படிங்கிறத அவர் ஒரு அவருடைய பார்வையில சொல்லியிருக்காரு. இந்த நாட்டிலே சீக்கிய மத தலைவர்கள் தலையில வந்து தலப்பாகை கட்டிட்டு கூட போறதுக்கு பாதுகாப்பு இல்லை, அதை வந்து சோதனை பண்ணி இப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள் அதை தடுக்கிறார்கள், அந்த மாதிரி நிலைப்பாடு இங்க இருக்கிறது இந்த அச்ச உணர்வை அவர் அங்க வெளிப்பாடா சொல்லியிருக்கார். சீக்கிய சகோதரர்கள் பத்தி, சீக்கிய சகோதரர்களுக்கு நாங்க நாட்டை ஆளுகின்ற பிரதம அமைச்சரே கொடுத்திருக்கிறோம். சோ அதனால காங்கிரஸ் பேர் இயக்கம் வேற்றுமையில் ஒற்றுமை காண்கின்ற இயக்கம், ஜாதி மத பேதங்களை கடந்த இயக்கம். அது நீங்க பிரதமர்கிட்ட தான் கேட்கணும். அவர் இங்க திருச்சி சொல்றாரு. எங்க குடும்ப ராகுல் காந்தியை பொறுத்தவரையிலும் அவர் வந்த வழிவகை வந்த குடும்பமே வந்து தியாகத்திலே உருவான குடும்பம். எங்களுக்கு வந்து ஜாதி மத வேறுபாடுகள் இல்லை, எந்த இன உணர்வு வேறுபாடோ ஏற்றத்தாழ்வோ காங்கிரஸ் பேரியக்கத்தில் இல்லை. ஒரு சாமானிய விவசாய குடும்பத்திலே பிறந்து இந்த பகுதியிலே பல நிலச்சுவாந்தார்கள் ஜமீன்தார்கள் இருக்கின்ற இந்த பகுதியிலே என்னை அகில இந்திய செயலாளராக ஆக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இதுவே ஒரு சாட்சி. பணி என்பது தேசிய செயலாளரான பணி. எனக்கு கொடுத்திருப்பது கட்சியை மேலும் வலுப்பெறச் செய்வதற்கு இந்த பகுதியிலேயும் கர்நாடக மாநிலத்திலேயும் எனக்கு ஒரு பணியை கொடுத்திருக்கிறார்கள். அந்த பணியை நான் சிறப்பாக செய்தால் ஒரு ஆளுமை மிக்க ஒரு கட்சியாக மேலும் அடுத்த நிலைக்கு உயர்த்தினால் பல மாற்றங்கள் வருங்காலத்திலே நடக்கலாம். அந்த வேலை என்னுடைய வேலை கிடையாது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் இருக்காங்க, அகில இந்திய தலைவர் இருக்காங்க. இப்ப எனக்கு கொடுத்திருக்க பணியை நான் கரெக்டா செய்வேன். பட் நீங்க சொல்ற விஷயங்களை எங்கள் கட்சியை வலுப்படுத்த வலுப்படுத்த முழு முயற்சிகளை எங்கள் சகோதரர்களோடு இணைந்து செய்து கொண்டிருக்கிறோம். மத்திய அமைச்சரவை கொடுத்திருக்கலாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு ராஜ்யசபாவிலேயே முழு மெஜாரிட்டி கிடையாது. இன்னைக்கும் கூட அவங்க பல விஷயங்கள்ல பின்தங்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க போட்டிருக்க பார்த்திருப்பீங்க, எதிர்கட்சிக்கு வந்து எத்தனை சேர்மன் கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி பாராளுமன்றத்துல. அதனால அவங்க நினைக்கிற மாதிரி விஷயங்களை எல்லாம் மோடி அவங்க உள்ள செய்ய முடியாது.
மத்திய அமைச்சரவை கோப்பு அவங்க ஒரே நாடும்பாங்க, ஒரே தேர்தல்பாங்க, நாளைக்கு ஒரே மொழிம்பாங்க, அப்புறம் இந்துத்துவம்பாங்க. அதை நோக்கி தான் அவங்க போயிட்டு இருக்காங்க. நாட்டினுடைய கட்டமைப்பைக்கும் அதனுடைய வருங்கால விஷயத்துக்கும் அது சிறப்பா வரணும்னா அவங்களுக்கு திணிக்க கூடாது. அது ஒரு லென்த்தி ப்ராசஸா. இப்போ ஒரு ஆஹ் ஆறு மாசத்துல ஒரு ஆட்சியாளர்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க ஒரு மாநிலத்துல, அவங்களை எப்படி நீங்க உடனே மாற்ற முடியும்? ஒரு லென்த்தி ப்ராசஸ், அது வந்து டிபேட்டபிள் ப்ராசஸ். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச விட்டு ஒரு கமிட்டிகள் செயல்பட்டு நடத்தணும். பாராளுமன்றம் அதுக்கு இருக்கிறது. இவங்க ஒரு கமிட்டி போட்டாங்கன்னா அந்த கமிட்டி முடிவு எடுக்கிறதெல்லாம் செயல்படுத்த முடியாது. ஏன் நம்மளுடைய பிரதம அமைச்சர் விநாயகர் சதுர்த்திக்கு போய் நம்மளுடைய இவரோட இதுக்கு போயிருக்காருன்னு சொல்றோம்னா, நான் சொல்றது நாட்டிலே அமைதி நிலவுகின்ற அனைத்து சமுதாய மக்கள் இருக்காங்க. இங்க இந்து இருக்காரு, முஸ்லீம் இருக்காரு, கிறிஸ்தவர் இருக்காரு. யாருடைய விழாவுக்கும் தனிப்பட்ட அவர் வந்து ஒரு நாட்டிலே நீதியரசரா இருக்கார். அவருடைய விழாவுக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பொறுப்புள்ள இருவருமே போகக்கூடாது. இஃப்தாருன்னு சொ- அதை வந்து ஒரு குறிப்பிட்டு சொன்னாங்க. இஃப்தாருன்னு சொல்றது ஒரு மத நல்லிணக்கத்தினுடைய உணவு பரிமாறுற விழா. இது அவர் வீட்டில் நடக்கிற பூஜை விழா. ஸோ இதை வேறுபடுத்தி பார்க்கணும். செய்தியாளர்கள் உங்கள் கையில் தான், நீங்கெல்லாம் ஒரு தூண், நீங்க தான். பிரச்சனையும் வராது. இறைவன் நமக்கு துணை இருப்பாரு. நமக்கு எப்பவுமே இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இப்ப கூட மழையின் காரணமாக நம்மளுடைய காவேரி ஆறு முழுசா நம்ம நல்லபடியா நிறைஞ்சு போயிட்டு இருக்குது. நம்ம பகுதிக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்படி ஒரு பிரச்சனைகள் வந்தால் தமிழக அனைத்து கூட்டணியோடு, இந்தியா கூட்டணிகளோடு இணைந்து நின்று ராகுல் காந்தி வரையிலும் அந்த நிகழ்ச்சிகளை எடுத்து செல்வோம். எந்தவித வேறுபாடுக்கும் அங்கே இடமில்லை. அதாவது காங்கிரஸ் ஆளுகின்றப்போ ஒரு போட்டை பிடிச்சாங்கன்னா அந்த போட்டை அறுபது நாளைக்குள்ள திருப்பி கொடுத்துருவாங்க. ஆனா இப்ப ஆளுகின்ற அரசு அந்த போட்டை வந்து டெமாலிஷ் பண்றாங்க, போட்டையே டெமாலிஷ் பண்றாங்க. இந்த ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் தமிழகத்தை மட்டுமல்ல மாற்றாந்தாய் மனப்பான்மையோட பாக்குறாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், கொங்கு நாடுன்னு பிரிச்சு இந்த பகுதியில சமுதாய ரீதியா ஒரு தலைவரை கொண்டு வந்துட்டா அந்த கொங்கு நாடுன்னு பிரிச்சு அப்படியாவது நாம முதலமைச்சர் வாய்ப்பு எடுக்க முடியுமான்லாம் பாக்குறாங்க. எங்க போனாலும் பிரிச்சாளுகின்ற வேலை மட்டும்தான் செய்யறாங்க. இந்த ஆட்சியாளர்கள் கையில தான் அந்த வெளியுறவுத்துறை இருக்குது. வன்மையா கண்டிக்கக்கூடியது. மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை காங்கிரஸ் பேரியக்கம் எப்போதும் துணை நிற்கும். இந்தியாவில் உள்ள அனைத்து எதிர்கட்சிகளும் கண்டிச்சிட்டு இருக்காங்க. நம்ம தமிழக முதலமைச்சர் கூட கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இந்த ஒரு ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் ஒரு எதிர்கட்சி தலைவரையே இவ்வளவு வன்மத்தோட நடந்துக்கிறாங்கன்னா அவங்களுடைய நிலைப்பாட்டை நீங்கள் பார்க்க வேண்டும். இருந்துட்டு அவங்க வந்து நான் சமுதாயத்தை பத்தி குறிப்பிட விரும்பல. நான் வந்து வெங்காய விலை எச்சாச்சுன்னா நான் வெங்காயம் சாப்பிட்றது இல்ல, நம்ம பூண்டு விலை எச்சாச்சுன்னா பூண்டு சாப்பிட்றது இல்ல, இந்த மாதிரி ஒரு குதர்க்கமான செயல்பாடுகளை நீங்க இன்னைக்கு மட்டும் இல்ல, அவங்க பொறுப்புக்கு வந்த காலத்துல இருந்து மக்களை சந்தித்து அவங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாங்கன்னா மக்களுடைய பிரச்சனை தெரிஞ்சிருக்கும். அவங்க எல்லாம் பேராஷூட் லீடர், ரைட்டுங்களா? அவங்க உட்கார வச்சிருக்கிறதுக்கு காரணமே அவங்களை இயக்கிறது நாலு கார்பரேட். அந்த கார்பரேட்டுகளுக்கு மட்டும்தான் திருப்தியா இருக்காங்க. சாமானிய மக்களுக்கான நிதியமைச்சர் அவங்க இல்லவே இல்லை. ரொம்ப வன்மமா செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அதை வன்மையா கண்டிக்கத்தக்கது.
பெண் அமைச்சர்.
இதை வந்து ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் எவ்வளவு வன்மத்தனத்தோட பாக்குறாங்கன்னு ஒரு எதிர்க்கட்சி தலைவர், மூன்று பிரதமர்களை உருவாக்கிய குடும்பத்திலிருந்து வந்தவர், அவருடைய தலைக்கு விலை நிர்ணயம் பண்றாங்க. இதை காங்கிரஸ் பெருக்கும் இந்தியா முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்துறதுக்கு அறிவிச்சிருக்கிறோம். தமிழக முதலமைச்சர் கண்டிச்சிருக்கார். இருக்கணும். மேபி எங்க தலைவர் அதையும் குறிப்பிட்டிருக்கலாம். ஒரு ஆமா, அதாவது ஒரு ஆண் அமைச்சரா இருக்கிறத விட பெண்ணுக்கு ஒரு தாய்மை உணர்வு, ஒரு இரக்க குணங்கள் எச்சா இருக்கணும். இந்த அம்மாட்ட அது இல்லையே அப்படிங்கிற வருத்தத்தை அவர் சொல்லி.